ஏன் டாக்டர், இப்போ 48 வயசுக்கு மேல தான் வந்து வரது அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான் மெனப்பாஸ் சிம்டமா? ஏன்னா நீங்க சொன்னீங்களா பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம்.
வீட்டில் 48. ஆமா, ரஃப்லி அந்த ரேஞ்ச் 45ல இருந்து 55 வச்சுக்கிடுவோமே. இந்த உணவு வந்து எப்படின்னா இன் ஜெனரல் எல்லாத்துக்குமே உள்ளதுதான். High protein diet, 2 grams of protein சாப்பிடும்.
doctor, அதுலயும் ஒரு டவுட், இப்போ முட்டை சாப்பிடும் போது வந்துட்டு அவுச்ச முட்டையா எடுத்துக்கிறது சேஃபா இல்ல ஆம்லேட் ஹாஃப் பாயில் எடுத்துக்கலாமா?
நல்ல டவுட் வரட்டும் ஏமா, anything something is better than nothing. அந்த ஹீமோகுளோபின் தான் it gives you oxygen. எப்படி ஈஸ்ட்ரோஜன் பெண்மையை கொடுக்குதோ அந்த அந்த உயிர் அடையாள உயிரை கொடுக்கறதே ஆக்சிஜன் தான். அந்த அயன் ரிச் ஃபுட், அதுக்கு தான் ராகி எல்லாம் சாப்பிட சொல்றோம். கால்சியம்
ஏன் டாக்டர், இப்போ வந்துட்டு அயன் வந்து நிறைய பேர் இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அயன் குறைபாடு இருக்கு லேடிஸ்க்கு வந்து இந்த அயன் உடம்புல வந்து மினிமம் ஒரு 13 to 12 points இருக்கணும்னா என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிடணும்?
அந்த மாதிரி வந்து ஃபிஷ்ஷில் வந்து நீங்க அதுல வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ஒன்று இருக்கு. ஏன்னா ஹீம் குளோபின், சரியா? ஹீம் தான் அயன், குளோபின் வந்து புரோட்டீன், அதுக்கு தான் முட்டை.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட டாக்டர் கருணாநிதி இருக்காங்க, சுகர் ஸ்பெஷலிஸ்ட். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் அம்மா. வண்டர்ஃபுல்.
ஏன் டாக்டர், இப்போ 48 வயசுக்கு மேலே தான் வந்து வரது அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான் மெனப்பாஸ் சிம்டமா?
எஸ் அம்மா, அரௌண்ட் அதாவது 15 வச்சுக்கிறோம். ஓகே, 48 கொஞ்சம் ஒரு வீட்டில் 48.
ஏன்னா நீங்க சொன்னீங்களா பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம்,
ஆமா, ரஃப்லி அந்த ரேஞ்ச் 45ல இருந்து 55 வச்சுக்கிடுவோமே.
அதுல இருந்து நமக்கு ஒரு சிம்டம்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு 45ல இருந்து. Okay, done done. இப்போ என்ன மாதிரியான உணவு வந்து நமக்கு இந்த
வண்டர்ஃபுல். இந்த உணவு வந்து எப்படின்னா இன் ஜெனரல் எல்லாத்துக்குமே உள்ளதுதான். ஹை புரோட்டீன் டயட், என்ன low fat, low carbohydrate, high fibre diet, நல்ல நியூட்ரிஷன். விமனுக்கு வந்து முக்கியமானது என்ன இன் அடிஷன் டு that அப்படின்னா அயன். இது என்னென்ன இப்போ ஏன்னா because monthly monthly loss ஆகுது. இந்த விமன் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அவங்க கோபம் வந்துச்சுன்னா, மென்னுக்கு கோபம் வந்துச்சுன்னா என்னத்தையும் அடிச்சு உடைக்கிறோம் நாங்கள், அவங்க கூட சண்டை பிடிச்ச மாதிரி. விமன் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த கோபத்தை சாப்பிட மாட்டாங்க. சரியா? அப்ப இன்னைக்கு ஊர்ல எல்லா விமனுக்கும் 10க்கு மேல ஹீமோகுளோபின் இருக்காங்க. அந்த ஹீமோகுளோபின் தான் it gives you oxygen. எப்படி ஈஸ்ட்ரோஜன் பெண்மையை கொடுக்குதோ அந்த அந்த உயிர் அடையாள உயிரை கொடுக்கறதே ஆக்சிஜன் தான். அந்த அந்த அயன் ரிச் ஃபுட், அதுக்கு தான் ராகி எல்லாம் சாப்பிட சொல்றோம். கால்சியம், சரியா? விட்டமின் டி, என்ன இன்னும் வெஜிடேரியன்னா B12 போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றோம். இந்த நியூட்ரிஷன் இருந்தாலே, not only nutrition, strength, exercise வேணும். பெண்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, இப்போ எல்லாம் சைக்கிள் ஓட்டுறீங்க, சரியா? இன்னும் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ், விமன் இன் ஸ்போர்ட்ஸ். ஒரு பொண்ணு ஸ்போர்ட்ஸுக்கு போனால் அதை பார்த்து பெண்களும் ஆண்களும் போவாங்க. So encourage women to have a healthy life style. அப்போவே பாதி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும். Let me conclude this. இந்த ஹார்ட் அட்டாக் என்ன ஆகும் அப்படின்னா விமனுக்கு, ஆண்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அகைன் ஓப்பனாக செஸ்ட் பெயின் வருது, மூச்சு விட கஷ்டமா இருக்கு, அடிச்சு பிடிச்சி என்ன பண்ணிடுறோம், அங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ஸ்டென்ட் வைக்கிறாங்க, இல்லை இது லைசிஸ் பண்ணுறோம், இல்லாட்டினா சர்ஜரிலாம் பண்ணுறோம். விமனுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஹார்ட் அட்டாக்கே ரொம்ப எப்படி சொல்றது, ஏடிபிக்கல், அதாவது எல்லாருக்கும் வர்ற மாதிரி வராமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, திடீர்னு மூச்சு விட கஷ்டமா இருக்கும்பாங்க. இன்னும் டயபெட்டிக் அப்படின்னா ஷோல்டர் பெயின் அப்படிம்பாங்க. ஸோ இந்த போஸ்ட் மெனோபாசல் உமனுக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சான்சஸ் ஜாஸ்தி. அதனால நல்ல எக்ஸசைஸ் பண்ணி எப்படி நீங்கள் லேடி டாக்டர்கிட்ட போறீங்களோ அதே மாதிரி ஒரு நல்ல ஃபிசிஷியன்ட்டோ ஒரு கார்டியாலஜிஸ்டோ போய் உங்கள் ஹார்ட் ஃபிட்னஸையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்கிடணும். In addition to heart, even dental check கூட பண்ணலாம். இந்த என்டையர் பாடி இது வந்து அந்த ஈஸ்ட்ரோஜனால மாறுது. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அட்ரஸ் பண்ணுங்கன்னு தான் வந்து மெசேஜ்.
ஏன் டாக்டர் இப்போ வந்துட்டு அயன் வந்து நிறைய பேர் இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அயன் குறைபாடு இருக்கு. லேடிஸ்க்கு வந்து இந்த அயன் உடம்புல வந்து மினிமம் ஒரு 13 to 12 points இருக்கணும்னா என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிடணும்?
Very good. நாங்கள்லாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீ 13ன்னு சொல்கிறாப்புல, யூஸ்வலாக வந்து ஒரு ரேஞ்ச் வந்து 15 தான். பட் விமன் மாதம் மாதம் என்ன ஆகுது, அதனால டாப் அப் பண்ணி வச்சுக்கோங்க, 17 வரைக்கும் வச்சுக்கோங்க. யூஸ்வலா ஸ்மோக்கர்ஸுக்கு தான் ஹீமோகுளோபின் ஜாஸ்தி இருக்கும். இந்த ஹீமோகுளோபின் is very simple அம்மா. அதாவது அயன் ரிச் ஃபுட்டு நீங்க கூகுளில் போட்டால் கீரை, டெய்லி ஒரு கீரை சாப்பிடுங்க, அதுல ஃபைபர் இருக்கு, ராகி இருக்கு. இன்னும் நீங்க ரொம்ப லக்ஸரியா சாப்பிடணும், இந்த சோரட்டின்னு சொல்லுவோம், ரத்தம், இதெல்லாம் சாப்பிடுங்க, சரியா? வெறும் அயன் மட்டும் கிடையாது, புரோட்டீனும் தேவை. ஏன்னா ஹீம் குளோபின், சரியா? ஹீம் தான் அயன், குளோபின் வந்து புரோட்டீன், அதுக்கு தான் முட்டை. இது திருப்பி திருப்பி இதை சொல்றோம், 2 கிராம்ஸ் ஆஃப் புரோட்டீன் சாப்பிடணும்.
டாக்டர் அதுலயும் ஒரு டவுட், இப்போ முட்டை சாப்பிடும் போது வந்துட்டு அவுச்ச முட்டையா எடுத்துக்கிறது சேஃபா இல்ல ஆம்லேட் ஹாஃப் பாயில்னு எடுத்துக்கலாமா?
நல்ல டவுட் வரட்டும் ஏமா, anything something is better than nothing, சரியா? என்ன ஹாஃப் பாயில்னா கொஞ்சம் டைஜஸ்டன் ஈஸின்னு அப்போ நம்ம நினைக்கிறோம். ஆம்லெட்னு போட்டால் it makes things very, நம்ம என்ன ஸ்பைஸ் நல்லா ஆம்லெட்லாம் ஆமாம், பெப்பர் சால்ட் போடுறீங்க, ஆனியன் போடுறீங்க, சில பேர் நார்த் இந்தியாவில் காலிஃப்ளவர் போடுறோம், இல்லை ப்ராக்கலி வாங்கி வச்சுக்கோங்க. என்ன
பணக்கார ஆம்லேட் வந்து மஷ்ரூம் எல்லாம் போடுறாங்க
yes, you can have cheese வச்சு போடுங்க. But main thing is that white of the egg. என்ன நீங்க இன்னும் இதைத்தான் மாற்றணும். இப்போ எல்லா காலேஜ்லேயுமே போய் சில பாய்ஸ் மெஸ் ஃபுட்டு விமன் என்ன பண்ணுவாங்க, வெறும் ரைஸ் மட்டும் சாப்பிட்டா ஆம்லேட் ஆஃப் பாயில் கலக்கிங்கிறா. இதுல எல்லாத்துக்குமே நம்ம our message is that if at all we want to give message Christmas அப்படின்னா ஒயிட் ஆஃப் the egg.
Doctor. அதுல ஒரு டவுட், இப்போ வந்துட்டு 60 இயர்ஸ்க்கு பிலோ இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு முட்டை ஃபுல்லா சாப்பிடலான்றாங்களே.
அதை நீங்க ஏமா ஒரு நாளைக்கு ஒரு முட்டையா? நாங்கெல்லாம் 6 முட்டை சாப்பிட சொல்றோம். 6 முட்டைன்னா be careful white of the egg.
white
என்ன, it is not only egg, milk குடிங்க, ஃபிஷ், சரியா? இன்னும் வெஜிடேரியனா டோஃபு, அந்த மாதிரி புரோட்டீன் பெண்கள் இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்,
டோஃபுன்னு நிறைய பேருக்கு தெரியாது, தமிழ்ல சொல்லுங்க.
என்ன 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 சொல்லணுமா?
டோஃபு
டோஃபுங்கிறது என்ன சொல்றது, இது ஒரு ஜப்பானீஸ் கேர்டு மாதிரி சோயாபீன்லேருந்து எடுக்கிறது. இது இந்த மெனப்பாஸுக்கும் டோஃபுக்கும் என்ன அப்படின்னா, நான் வந்து வெஜிடேரியன், நான் வந்து நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா, இந்த டோஃபுங்கிற ஃபுட்டுலலாம் வந்து ஃப்ளேவர், இது வந்து ஈஸ்ட்ரோஜன் மாதிரி இருக்குது அப்படிங்கிறான்.
இது எங்க கிடைக்கும் டாக்டர்?
இது என்ன, நம்ம ரிலையன்ஸ் நம்ம எல்லா சூப்பர் ஸ்டோர்லேயும் கிடைக்குது. இதுதான் கூகுள் இருக்கு, கூகுள் எல்லாமே கிடைக்குது. டோஃபு வந்து நல்ல ஃபுட்டு தான், சரியா? பட் எக்கு தான் சீப் அண்ட் பெஸ்ட். அப்படியே இல்லையா மில்க், நல்ல மில்க் வந்து இது பண்ணுங்க. ஃபிஷ், if you are நீங்கள் Oily fish, ஏன்னா அந்த
Small small fish. டாக்டர் சொல்லிட்டாரு அப்படின்னு நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா பட்ட பட்டையா மீனை ஃப்ரை பண்ணி தருவாங்க.
அதான் அதுக்கும் again will give it to Let
Ball is in your court.
இல்லை, அது என்ன பண்ணணும்னா ஃபிஷ்ஷை பேக் பண்ணணும்னு சொல்கிறோம். அதாவது எண்ணெயில் போட்டு பொரிக்காம பேக் பண்ணுறது அப்படின்னா அந்த எண்ணெயில் ஃபிஷ்ஷில் உள்ள ஆயிலே அது என்ன ஆகட்டும், குக் பண்ண நம்ம சுட்ட மீன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த அன்னக்கிளி படத்துலலாம் வர்ற மாதிரி. அந்த மாதிரி வந்து ஃபிஷ்ஷில் வந்து நீங்கள் அதில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ஒன்று இருக்குது, சரியா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், சேச்சுரேட்டட் ஃபேட் எல்லாம் சாப்பிடக்கூடாது, பாலி அன்சேச்சுரேட்டட், மோனோ அன்சேச்சுரேட்டட்னு சொல்கிற மாதிரி இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா மெனப்பாஸ்லேயே உமனுக்கு என்ன ஆயிருது, டிப்ரெஷன் ஆயிருது, சரியா? தூக்கம் வராமல் அவங்க மேலே அன்வொர்த்தினஸ் வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, சரியா? இந்த ஒமேகா 3 ஆசிட்லாம் வந்து என்னது, it gives ஹார்ட்டையும் ப்ரொடெக்ட் பண்ணுது, மைண்டையும் வந்து இது பண்ணுது. என்ன ரெண்டாவது இந்த எஸ்எஸ்ஆர்ஐ ஆன்டி டிப்ரெசன்டே சில டாக்டர் எல்லாம் வந்து மெனப்பாஸ் சிம்டம்ஸுக்கு வந்து கொடுக்குறாங்க. என்ன அதனால எஸ்எஸ்ஆர்ஐமே வந்து உங்களுக்கு என்ன வரும், you have good அந்த பாசிட்டிவ் இது வரும். நீங்கள் வந்து ப்ரொசாக் நேஷன், இப்போ ஃபார் யங் உமன் அப்படின்னு நீங்கள்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா ப்ரொசாக் நேஷன் ஒரு புக் இருக்கும். அதை வந்து இந்த ஆன்டி டிப்ரெசனை பற்றி சொல்லியிருப்பாங்க. It's tonic for the mind, பிரெயினுக்கே ஒரு ஸ்டீராய்டு போட்ட மாதிரி, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். That will give you positive identity, என்ன நல்லா தூக்கம் வருது, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ மெனப்பாஸை வந்து நீங்கள் பயப்படாதீங்க, மெனப்பாஸை கண்டு அதை இக்னோர் பண்ணாதீங்க. Understand menopause, learn the menopause, try to live with menopause. இதுக்கு வந்து கம்யூனிட்டி தான் வந்து நீங்கள் வந்து குரூப் ஆஃப் உமன் அண்ட் உங்கள் ஃபேமிலியிலே வந்து men also can support the women, because without women there is no life in our houses. No man is complete without woman சொல்கிறோம். அதனால விமனோட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி you appreciate her for the contribution and you try to என்ன பண்ணுறது, lift her up during this crisis.
ஓ, வேற என்னென்ன விஷயங்கள் அலர்ட்டா இருக்கணும் டாக்டர்
எனிதிங் பர்டிகுலரா?
மெனபாஸ்ல வந்து?
எஸ், அதாவது ரொம்ப ஒபீஸா இருக்கிறாங்க, சரியா? ரொம்ப ஒபீஸா உள்ளவங்களுக்கு வந்து அந்த மெனப்பாஸ் பீரியட்ல வந்து என்ன வந்துரும் அப்படின்னா, இப்பெல்லாம் ஒபிசிட்டி காமனா இருக்கிறதுனால ஒரு சில கேன்சர்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு, எஸ்பெஷலி இந்த எண்டோமெட்ரியல் கார்சினோமா, சரியா? இதைத்தான் வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும், இதை பார்த்து வச்சுக்கலாம். ரெண்டாவது பிரஸ்ட் கார்சினோமா, இதெல்லாம் ரெகுலராக எக்ஸாமின் பண்ண சொல்றோம், சரியா? நீங்க வந்து பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்ணுங்க. ஏதாவது மோஷன்ல இந்த எண்டோமெட்ரியல் கார்சினோமா அதுலேயும் இப்படி இப்போ போஸ்ட் மெனப்பாஸ் வந்து 2 வருஷம் ஆகுது, நல்லா இருக்கு, திடீர்னு ப்ளீட் வருதுன்னா அப்போ உடனே என்ன பண்ணணும், you should go to doctor. அந்த அது ஸ்பாட்டிங் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்க வந்து என்ன, so again and again women should know about their reproductive organ. Women should have a very good என்ன சொல்றது, கைனகாலஜிஸ்ட். இதுக்கு
சில பேர் 15 டேஸ் ஒன்ஸ் எல்லாம் வந்து அந்த மெனபாஸ் நியரிங்ல வந்துட்டு பீரியட்ஸ் வருதுன்னு சொல்றாங்க டாக்டர்.
ஆமா, அதுதான் ஃபர்ஸ்ட் திங்கே, அதுதான். அந்த ஹார்மோன்னால அந்த ஃபாலிகுல்ஸ் வந்து சீக்கிரமே இதாகிறதுனால தான் பாலிமெனோரியா, அதுதான் ஃபர்ஸ்ட் இதுன்னு சொல்றாங்க. ஸோ அது நீங்களே you your self நம்ம பயாலஜிக்கல் உங்களுக்கு நீங்க பாவம் உமன் எவ்ரி மந்த் இந்த you are endure இதை பண்றதுனால இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், சரியா? இதை கண்டுபிடிச்சி எர்லியராக போங்க, எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கேளுங்க. இதுக்கு வந்து இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னா எண்டோக்ரைனாலஜிஸ்ட்டை பார்க்கலாம். ரீப்ரொடக்டிவ் எண்டோக்ரைனாலஜி இருக்கு. நாங்கள் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா விமென்ஸ் ஹெல்த் அப்படி, அதாவது ஜெண்டர் மெடிசின்னே ஒரு தனி ஸ்பெஷாலிட்டிலாம் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து விமென்ஸ் ஹெல்த்துக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும், ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணணும். கவர்மெண்ட் இல்லாட்டினா கூட இந்த இப்போ இன்னைக்கு லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப், அந்த மாதிரி இந்த இவங்க எல்லாமே சேர்ந்து வந்து என்ன பண்ணலாம், விமென்ஸுக்காக வந்து விமென்ஸ் ஹெல்த்தை நல்லா வச்சிருந்தாலே சொசைட்டி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து this is the message. Insurance, நீங்க வந்து எல்லா விமனும் என்ன பண்ணணும், எப்படியாவது இன்சூரன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா, யங் ஏஜ்லேயே வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு இந்த மாதிரி மெனோபாஸ் பீரியட்லாம் வந்து it will be wonderfully use. ஏன்னா டுடே வெரி வெரி இன்னைக்கு ரொம்ப அட்வான்சஸ் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் காஸ்ட் வந்து அஸ்ட்ரானாமிக்கலி ஹை ஆயிருது. ஏன்னா அப்போ வந்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் is ஒன்று. இன்னைக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் சந்தோஷமாக வரணும்னா ஹெல்த், நல்ல லைஃப் ஸ்டைல் இருக்கணும், நல்ல இன்சூரன்ஸ் இருந்தால் தான் வருதான்.
டாக்டர், இப்போ நிறைய விஷயங்கள் சொல்லும் போது ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க, Insurance அப்படின்னீங்களா, அதை பத்தி சொல்ல முடியுமா?
Please.
அந்த இன்சூரன்ஸ் பத்தி.
Very good. Insurance என்னது? What is insurance?
Health insurance,
இந்த மாதிரி இப்போ நம்ம எல்லாரும் லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம எல்லாரும் வீட்டுக்கு ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் வச்சுருப்போம், காருக்கு இன்சூரன்ஸ் வச்சுருக்கிறோம். நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்மளை பற்றியே வந்து வீட்டன்ட்டு
நாய்க்குட்டி கூட இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
சரியா? அதுவும் எஸ்பெஷலி உமன் தே, இவங்க வீட்டில் தான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா தூக்கிட்டு போவோம், அம்மா உடம்பு சரியில்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், பயம், ஏதாவது யாராவது பார்த்துருவாங்களா, இல்லை யாராவது பணம் இல்லையே, நம்ம வீட்டில் பணம் இல்லையே, இப்படி இந்த வீட்டில் கல்யாணம் முடிக்கணுமே, ப்ரையாரிட்டி வந்து ஷிஃப்ட் ஆயிருது. அதனால இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து அது இப்போ ஓல்டு ஏஜில் போய் ஹெல்த் இன்சூரன்ஸை நாங்கள் எப்படி கேள்வி பண்ணுவாங்கன்னா, யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, யாருக்கெல்லாம் தேவையில்லையோ அவங்ககிட்ட போய் மார்க்கெட் பண்ணி விற்பாங்க. அர்லியராகவே வாங்கி, அதான் ஃபேமிலி இன்சூரன்ஸ். சரி, இப்போ ஒன் குட் திங் எல்லா பிள்ளைங்களும் நீங்களாம் அர்லியாகவே ஏர்ன் பண்ணுறீங்க, நல்ல கம்பெனிஸ் ஆஃபர் ஹெல்த் இன்சூரன்ஸ். அந்த ஹெல்த் இன்சூரன்ஸை நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. வேற வழி இல்லை அப்படின்னு இந்த இப்போ சும்மா ஆர்டினரி பீப்புளுக்குலாம் வந்து குரூப் இன்சூரன்ஸ் எல்லா கம்பெனிலையும் இது வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கிரைசிஸ் வர்றப்ப it will be useful.
Doctor, இப்போ இது சொன்னீங்கல்ல, நீங்க ஃபுட்டு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்துட்டு ஜிம்முக்கு போங்கன்றாங்களே மெனப்பாஸ் சமயத்துல, அது யூஸ்ஃபுல்லா?
See again gym, see regular exercise அது வந்து கிரேடில், அது குழந்தை பிறந்ததுலேருந்தே வரணும்னு நம்ம சொல்றோம். அப்பதான் நம்ம என்ன சொல்றோம், பிரெக்னன்சி, அம்மா வந்து பிரெக்னன்சிக்கு முன்னாடியே போனா ஜிடிஎம் வராதுங்கிறோம். குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த சின்ன வயசுல தான் போன் க்ரோத் இருக்கு. This should be part and parcel of our day to day life. This should be part and parcel of our curriculum. என்ன அகைன் போஸ்ட் மெனோபாசலா போய் ரெகுலர் எக்ஸசைஸ் என்ன அப்படின்னா வீட்டிலே இருந்து இருந்து என்ன ஆயிருது, டெவில்ஸ் கிச்சன் ஆயிருது. Of course we want the elderly woman to contribute to the வீட்டில் வந்து நீங்க ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க்கை பண்ணுங்க, கார்டனை பாருங்க. பட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வந்து என்ன பண்ணணும், தென் வீல் see அது டிப்ரெஷனே மூடையா எலிவேட் ஆகும், பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கும். அப்போ வந்து அந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் வந்து என்ன ஆகும், நம்மளும் we are also part of the சொசைட்டிங்கிறத வந்து பாசிட்டிவ் ஐடென்டிட்டிக்காக தான் எக்ஸசைஸ் பண்ண சொல்றது. அது நல்ல எக்ஸசைஸ் பண்ணாலே mood, that will elevate the mood அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே டாக்டர், இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இன்சூரன்ஸ் பத்தி சொன்னீங்க, இந்த மாதிரி டயட்ஸ் எல்லாம் சொன்னீங்க இல்லையா, இதை தாண்டி தூக்கமும் இருக்காதுன்னீங்கல்ல, ஸோ அதுக்கு என்ன பண்றது?
அதுதாம்மா அந்த தூக்க இன்சாம்னியாங்கிறது வந்து இன்சாம்னியா வந்தாலே நாங்கெல்லாம் என்ன நினைப்போம்? டிப்ரெஷன் அப்படின்னு நினைப்போம். அது விமனுக்கு டிப்ரெஷன் ரொம்ப காமன், போஸ்ட் மெனப்பாசல் உமனுக்கு ரொம்ப ரொம்ப காமன். சரியா? இந்த மாதிரி தூக்கம் வராம இருந்து அந்த சொட்டிங் ஆகி அந்த மெனப்பாஸ்னாலே சொட்டிங் ஆகும், ஃப்ளஷஸ் வரும், இரிட்டபிலிட்டி வருது. இந்த மாதிரி முடியெல்லாம் உதிர்னாலே அது உமன் என்ன ஆயிருவாங்க? நாங்க டிப்ரெஷன் சொல்லுவோம், நீங்க சோர்ந்து போயிடுவாங்கன்னு சொல்றீங்க, சாப்பிடாம அனி. ஸோ இதுக்கு தான் வந்து ஒன்று ஹெச்ஆர்டி பண்றோம், என்ன ரெண்டாவது சம் டாக்டர்ஸ் அட்வைஸ் SSRT, என்ன இதுக்கு தான் அந்த ஈஸ்ட்ரோஜன் க்ரீம். ஓவராலாக ஒன்று ஒன்றா பண்ண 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 you will become productive member of the society. ஐயோ நம்ம யூஸ்லெஸ் ஆயிடுறோமே அப்படி இல்லாமல், இல்லை we are also useful, may not be 100% அந்த மாதிரி அன்னைக்கு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம 50% 60% சொல்லி அந்த பாசிட்டிவ் திங்க் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த எஸ்எஸ்ஆர்ஐ, இந்த ஈஸ்ட்ரோஜன் க்ரீம்ஸ், ஹெச்ஆர்டி, அந்த சோஷியல் நெட்ஒர்க்கிங்லாம்.
இப்போ நீங்க நார்மலா இருக்க விமன்ஸ்க்கு வந்து இதெல்லாம் வரும்னு சொல்றீங்க. இன்கேஸ் இப்போ ஒரு லேடிக்கு உங்க பாஷையில சுகர் வேற அதிகமா இருக்குன்னு வைங்களேன், அவங்களுக்கு இந்த மெனப்பாஸ் சமயத்துல என்ன பிரச்சனையாகும்?
அதுதான் சி ஒபீஸாக இருந்து என்ன சுகர் இருந்து பிபி இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ அகைன் சில பேர் வந்து நம்ம நீங்கள் கேட்காம நான் சொல்கிறேன், ஸ்மோக்கர்ஸோ ஆல்கஹாலிக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா மெனப்பாஸ் மே கம் அர்லி. அது வந்து ஹெவி மெனப்பாஸாக இருக்க போகுது. ஏன்னா அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் கார்சினோமா வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம், ஸ்ட்ரோக்கு வரலாம், ஐ ப்ராப்ளம் வரலாம், ஹியரிங். ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, பை ஒன் பை கெட், நம்ம பை த்ரீ பை ஃபைவ் அந்த மாதிரி இதெல்லாம் இதான். இதுக்கு தான் வந்து என்ன சொல்றது, லைஃப் ஸ்டைல், ஏன்னா ரெகுலர் மானிட்டரிங் அண்ட் ரெகுலர் என்ன சொல்றது மாத்திரை மருந்துகள்லாம் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ண கம்ப்ளைன்ஸ் நீங்கள் டாக்டர் சொல்படி கேளுங்க. உங்களுக்கு பிபி இருந்துச்சுனாலோ உங்களுக்கு சுகர் இருந்துச்சுனாலோ நீங்கள் ரொம்ப ரொம்ப இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் வீட்டில் இருந்து கொலஸ்ட்ரால் இருந்து நீங்கள் ரொம்ப குண்டா இருக்கிறவங்க, கொஞ்சம் கொலஸ்ட்ரால் நீங்கள் சரியாக பெரிய பணக்கார வீட்டில் இருந்து இந்த மாதிரி டெஸ்ட் பவுண்ட்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப காஷியஸாக இருங்க.
ஸோ இப்போ மெனப்பாஸை கண்டு பயப்பட வேண்டாம்.
கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். அதுக்காக மெனப்பாஸ் இக்னோரும் பண்ண வேண்டாம். ப்ளீஸ் பி அவேர், என்ன ரெடி டு என்ன சொல்றது ஃபேஸ் the menopausal symptoms.
சில லேடிஸ் ரொம்ப கேஷுவலா இக்னோர் பண்ணிடுறாங்களா, அது என்ன பிரச்சனை வரும் டாக்டர்?
அதுதான்மா, அது என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணிடுறாங்க, அந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸில் இருக்க வேண்டிய ஆள் என்ன ஆயிருது, பின்னாடி குத்து விளக்கு என்ன ஆயிருது,
கொலை விளக்கு வந்து குத்து விளக்குல இருந்து பின்னாடி போயிடுது.
குத்து பின்னாடி அகல் விளக்கு ஆயிரம், நைட் லேம்ப் ஆயிடக்கூடாது அப்படின்னு.
நைட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன் நைட் லேம்பா. Okay okay okay. வேற இந்த டிப்ரெஷன் பத்தி பேசுறப்போ சில லேடிஸ் நான் பார்த்துருக்கிறது ஃபியூ லேடிஸ் வந்து ரொம்ப எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, கோவப்படுவாங்க.
எஸ், அதுதான் அந்த இரிட்டபிலிட்டி. சரியா? அந்த வேச இரிட்டபிலிட்டி, ஹார்ட் ஃப்ளஷஸ்ஸு, என்ன இது எல்லாமே வந்து part of the menopausal package. ஏன்னா இதையெல்லாம் we attribute this to maybe depression. அப்படி ஏன் அப்படின்னா டிப்ரெஷன் is very very, நீங்கள் especially if you are widow, சரியா? விடோவாக நீங்கள் இருந்து உங்களுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளம்லாம் இருந்து மெனோபாஸ் பீரியடில் அது டிப்ரெஷன் is என்ன அடுத்த டாபிக் நம்ம இப்போ எப்படி every woman should understand menopause சொல்கிறோமோ, இன் அடிஷன் டு that அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் என்னன்னா depression is the common malady. It affects women indiscriminate. அவங்களுக்கு தான் பாசிட்டிவ் ஏன்னே தெரியல. டசன்ட் மீன் that மென்னும் அஃபெக்டட். இதையும் ரொம்ப சைலண்டாக இருக்கிறோம். இதில் டேஞ்சர் என்னன்னா சூசைட் பண்ணிக்கிடக்கூடாது. மேபி நெக்ஸ்ட் டாபிக் நம்ம என்ன பண்ணுறோம், YouTamil மூலமாக டிப்ரெஷனை பற்றி கூட பேசலாம் நியூ இயர்ல. ஒண்டர்ஃபுல்.
இப்போ மெனப்பாஸ்ல வந்து டிப்ரெஷன் வரதை பத்தி பேசணும். அண்ட் இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க இந்த மாதிரி கவுன்சிலிங் அந்த மாதிரி மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கிறதுக்கு போலாமா? யோகா?
அதுக்கு தான் yes, this yoga is very good thing. அதுவுமே யோகாமே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸ்கூல்ல இருந்தே ஆரம்பிச்சுன்னா யோகா வந்து என்னது, கவலையெல்லாம் விட்டு நம்ம என்ன பண்றோம், ஃபோக்கஸ் பண்றோம். அப்போ your achievement is more. ஏன் இந்தியன்ஸ் எல்லாம் அமெரிக்கால போய் இந்த மாதிரி அவங்க எக்ஸ்டர்னல் கியூ நம்ம வந்து அந்த சிற்றின்பத்தெல்லாம் விட்டுட்டு பேரின்பம் அப்படிங்கிறாங்க. யோகா இஸ் அது yoga all other relaxation therapy. இந்தியாவோட கான்ட்ரிபியூஷனே யோகா அப்படின்னா அதுக்கு தான் ஓல்ட் ஏஜுக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, யோகா கிளாஸ். இதுக்கு தான் இந்த லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் எல்லாம் கூப்பிடுறது. சரியா?
ஸோ யோகா வந்து எல்லா ஏஜ் பீப்புளுக்குமே ரொம்ப பெஸ்ட்னு சொல்றீங்க.
Especially for post menopausal and it will be wonderful for younger generation.
Super. Last question doctor. அதாவது சில celebrities, I don't want to mention the name, அவங்க சொல்றாங்க, நான் சொல்ற எல்லா செலிபிரிட்டிஸுமே 48க்கு அபோவ், அவங்க எல்லாருமே வந்து இந்த யோகா பண்றதுனால பாடியும் ஃபிட்டா இருக்கு, யூட்ரஸும் ஃபிட்டா இருக்கு, க்ளோயிங்காகவும் இருக்காங்கன்றாங்க. Is it true?
See, அதாம்மா நம்மளே நம்மளை என்ன பண்ண லோ செல்ஃப் எஸ்டீம் இல்லாமல் என்ன நம்ம என்ன பண்ணுறோம், we have got positive identity, yoga பண்ணுறோம், இது இப்படி அந்த மாதிரி ஒரு பர்பஸ் ஆஃப் லைஃப் இருந்தாலே you will glow. சரியா? நம்ம வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழாம ஐயோ நம்மெல்லாம் இந்த மாதிரி ஆகிட்டோமே இல்லாமல் இப்படி இருந்தாலும் நம்ம we have to contribute. இந்த செலிபிரிட்டிஸ்லாம் பாருங்க, இதுக்கு தான் ஏதாவது ஒரு டயானாலாம் ஹெச்ஐவி பேஷண்ட்ஸை போய் வந்து என்ன பண்ணுவாப்புல கை அந்த மாதிரி have a purpose in life. என்ன ஒரு 10 நம்ம மெனப்பாசல் உமன் கூட சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணலாம், யாரையாவது ஒரு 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 ஆர்ஃபனை எடுத்து இதை சப்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி once you contribute to society you have sense of well. நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், சென்ஸ் ஆஃப் வெல்பீயிங் வந்துடுது. So they glow.
Super doctor. So நிறைய விஷயங்கள் லேடிஸ்க்கு ரொம்ப பயனுள்ளதாக சொன்னீங்க. Not only for ladies, இப்போ இருக்கக்கூடிய யங் விமன்ஸ், மீன் யங் கேர்ள்ஸும் வந்து நிறைய பார்த்து மெனப்பாஸ் பற்றி தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக பேசுனீங்க doctor. Thank you, thanks a lot.
Again, let us conclude that men are from Mars, women are from Venus. They are distinct, but we live together comfortably and happy.
Thank you doctor.
Yappadi.